இஸ்ரேல் ஹமாஸ் போர் இன்றோடு ஓராண்டுகள் நிறைவு. பலியான ஏராளமான உயிர்கள், முடிவை எட்டாமல் தொடரும் போர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தொடங்கப்பட்டு ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. ஒரு நாட்டிற்கும் ஆயுதம் ஏந்திய படைக்குமான இந்த போரினால் நிகழ்ந்த விளைவுகள் என்னென்ன விரிவாக பார்க்கலாம். பலஸ்தீன ஆதரவு ஆயுத குழுவான ஹமாஸ் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தியது. சுமார் 20 நிமிடங்களில் 5000க்கும் அதிகமான ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலை திணறடித்தது ஹமாஸ். உலகம் போற்றிய இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமை தாண்டியும் ஏவுகணை இஸ்ரேல் நிலப்பரப்பை தாக்கின. இந்த நிகழ்வுதான் தற்போதைய மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றத்திற்கு காரணம். பலஸ்தீன ஆதரவு படையான ஹமாஸ் நடத்திய ஏவுகணை மற்றும் தரைவழி தாக்குதலில் இஸ்ரேலின் 1200 நபர்கள் கொல்லப்பட்டனர். ஏராளமான ஹமாஸ் படையினர் பாராசூட் மூலமாக எல்லையை கடந்து இஸ்ரேலுக்குள் அத்துமீறி நுழைந்து அப்பாவி பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். 250க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர் ஹமாஸ் படையினர். அன்றைய தினமே பிணை கைதிகளை மீட்கவும் பழிக்கு பழி வாங்கும் நோக்கில் காசாவில் பதுங்கியிருந்த ஹமாஸ் படையினர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. வான்வழியாகவும் தரை வழியாகவும் காசாவில் ஊடுருவிய இஸ்ரேல் படையினர் மருத்துவமனைகளை குறிவைத்து அதிக தாக்குதலை நடத்தினர். இதன் காரணமாக படுகாயம் அடைந்தோருக்கு கூட சிகிச்சை அளிக்க முடியாமல் உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வந்தன. அந்த நேரத்தில் இஸ்ரேல் படையினரும் காசாவில் முன்னேறி வந்தனர். ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் பல்லாயிரம் அப்பாவி மக்களும் போரில் மாண்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் போரில் 41,000 பலஸ்தீனியர்கள் இதுவரை கொல்லப்பட்டுள்ளனர். வானுயர்ந்து நின்ற கட்டடங்கள் தரைமட்டமானதால் 23 லட்சத்துக்கும் அதிகமானோர் தங்க இடமின்றி தவித்து வருகின்றனர். முகாம்கள் அமைத்து பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு அளிக்கும் ஐநா உள்ளிட்ட அமைப்புகளும் மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றை வழங்கி வந்தாலும் போதுமானதாக இல்லை என்பதே அங்குள்ள கள நிலவரமாக உள்ளது. இத்தனை துயரங்களை தாங்கி ஓராண்டாக போர் தொடர்ந்து வருகின்றது. போரினை நிறுத்த உலக நாடுகள் நடத்திய பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தன. மாறாக லெபனான், சிரியா, ஏமன் வரையும் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. அந்நாடுகளில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத படையினரை நோக்கி வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் கடந்த சில வாரங்களாக நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலை நோக்கி ஈரான் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியது. மத்திய கிழக்கு நாடுகளில் பற்றி எரிந்த போர் பதற்றத்தில் எண்ணெய் ஊற்றிய கதையாக மாறியுள்ளது இது. இப்படியான சூழ்நிலையில் ஹமாஸ் மீது இஸ்ரேல் தொடுத்த போர் ஓராண்டை எட்டிய போதும் போர் நிறுத்தத்திற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை. இதனிடையே இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதலும் மத்திய கிழக்கு நாட்டு மக்கள் மத்தியில் அச்சத்தை உயர்த்தியுள்ளது. இன்னமும் ஹமாஸ் பிடியில் ஏராளமான இஸ்ரேலியர்கள் பிணை கைதிகளாக உள்ளனர். போர் தொடங்கி ஓராண்டு நிறைவடைந்த நிலையில் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்த மக்கள் பரிதவித்து வருகின்றனர்.
இனி எப்போது அமைதி காற்றை சுவாசிப்போம் என ஏக்கத்துடன் காத்திருக்கின்றனர் இஸ்ரேல் மற்றும் காசா பகுதி மக்கள். இப்போர் நாள் இன்னும் எத்தனை உயிர்கள் பலி போக போகிறதோ? இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் விஜய் ஷாலினி.